Hi viewers, welcome back to Fa TrendZ. இன்றைக்கி ரொம்பவும் முக்கியமான பதிவாட்டு சத்தான ஆரோக்கியமான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். பருத்தி விதை வச்சு எப்படி paruthipal பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 200 கிராம் பருத்தி விதைகள் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 7லேருந்து 8 கப் வரைக்கும் பண்ணலாம். அந்த paruthipal வந்து இந்த பருத்தி விதைகளை வந்து 2-3 தண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். டஸ்ட் எல்லாம் போனதும் ஒரு வடிகட்டியில் வடிகட்டிட்டு இதில் நல்ல தண்ணி ஒரு 4லேருந்து 5 கப்பு இது மூழ்கும் அளவுக்கு வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். மாதவிடாய் வலினால் பெண்கள் வந்து மாதா மாதம் ரொம்பவே அவதிப்படுகிறார்கள். ஸோ டீ காப்பிக்கு பதிலாக இந்த மாதிரி paruthipal செய்து வாரத்தில் 3 நாள் கூட சாப்பிட்டு வரலாம். இல்லைன்னா பீரியட்ஸ் டைம் கூட இந்த 3 நாளைக்கும் இந்த paruthipalஐ வந்து ஒரு நாள் செய்து வச்சுக்கிட்டால் மறுநாள் கூட சாப்பிட்லாம். நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் சேர்க்கறதுனால 2 நாள் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இது நைட்டு ஃபுல்லாகவே ஓவர் நைட் இதை ஷோக் பண்ணி வச்சுட்டா பாருங்கள் இந்த அளவுக்கு ஊறி கிடச்சிது. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்தணும். நான் பாதி பாதியாட்டு 2 தடவையாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பால் வந்துட்டு எடுத்ததும் திருப்பி வந்து அந்த அடித்த விதைகளை சேர்த்துட்டு திருப்பியும் வார்ம் வாட்டர் சேர்த்து நல்லா அரைச்சி பால் புழிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு 8-9 கப்பு கிடச்சிது. கருப்பட்டி பாகு வேறு சேர்க்க போகிறோம். ஸோ ரொம்ப தண்ணியாகாமல் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, இடியப்ப மாவு மிக்ஸ் பண்ணி காய்ச்சி எடுத்திருந்தேன். இப்போ வந்து பச்சரிசி ஊற போட்டு கூட நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். பச்சரிசியை விடையும் வறுத்த மாவு நல்லதுன்னு சொல்லி நான் அதை மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அடிவயிறு பகுதியில் உள்ள பெல்விக் எலும்புகளை வலுவாக்கி மாதவிடாய் டைமில் வந்து மக்களுக்கு, பெண் பிள்ளைங்களுக்கு வலியை குறைக்கும். அப்புறம் வந்து சளி, தொண்டை வலி எல்லாம் வந்து காமனாக ஆம்பளைங்களுக்கும் பெண் பிள்ளைங்களுக்கும் வரும்போது மழை மற்றும் குளிர்காலங்களில் இருமல் உள்ளிட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த paruthipal வந்து உறுதுணையாக இருக்கிறது. சுவாச மண்டலம் தொடர்பான பிரச்சனைகளும் சரியாகும் சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு paruthipal எடுத்துக்கிட்டால் ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த paruthipalஐ கூட ஒருக்க ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். நான் 2 சிட்டிகை உப்பு, அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். சில சமயங்களில் சினமோன், அதாவது சீனி கருவாவும் ஒரு துண்டு சேர்த்துப்பேன். இன்றைக்கி வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கொதி வந்ததும் தேங்காய் பால் வந்து ஒரு தேங்காயில் உள்ள பால் எடுத்திருக்கேன். அதையும் வந்து தண்ணி பாலை ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கொதித்ததும் கெட்டியான பாலையும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாட்டு தேங்காய் பாலை எடுத்து வச்சுட்டு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட நம்ம ரைஸ் ஃப்ளவர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 3 டேபிள் ஸ்பூன் இடியப்ப மாவு தேங்காய் பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி இது மாதிரி சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் பால் சேர்க்குறதுனால மேலும் சுவையாகவே இருக்கும். சிலவங்க வந்து பசும்பால் சேர்ப்பாங்க. இந்த பருத்தி பாலுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்குறது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
மேலும் சுவை கூடுறதுக்காக நான் வந்து ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஃபைனலாக வந்து கட்டியாக எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த கெட்டியான தேங்காய் பால் சேர்த்ததும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அடுத்தது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து கருப்பட்டி பாகு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் கருப்பட்டியில் 1 கப் தண்ணீர் ஊற்றி நல்லா கரைச்சிட்டு இது மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பாகு மாதிரி காய்ச்சணும்னு வேண்டாம், இலக்கி எடுத்தாலே போதும். கருப்பட்டி பாகு சேர்த்ததும் ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். சுக்கில் உள்ள மேல் தோல்களை வந்து நீக்கிட்டு நல்லா தட்டி மிக்சியில் திரித்து வச்சுருக்கேன். அந்த சுக்கு பொடியும் இதில் கலந்துக்கலாம். சுக்கு பொடி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதித்தாலே போதும். வச்சுட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணலாம். இதுலேயே மேலும் டேஸ்ட் வேணும்னா 1 டீஸ்பூன் கீழே வந்து பாதாம் இல்லைன்னா கேஷ்யூநட், பிஸ்தா எதுனாலுமே எந்த நட்ஸ் இருந்தாலுமே வறுத்து சேர்த்துக்கலாம். இப்படி சாப்பிட்டாலே நல்லா ஹெல்த்தாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி பாதாம் ஸ்லைசஸ் கொஞ்சம் மேலே தூவி விட்டுட்டு சர்வ் பண்ணேன். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காமல் எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோ சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.